இப்போ கல்யாணம் பண்ணுறதுலேயே ஒரு scam நடக்குது இல்லை?
ஆப் இல்லாமல் எதுவுமே இல்லை, எல்லாத்துலேயும் ஆப் இருக்குது. இந்த மாதிரி கல்யாணம்.காம்னு நிறையா இருக்குது. கம்யூனல் வைஸாகவே பிரித்து வச்சுருக்காங்க. இதில் என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து ஒருத்தவங்களோட ஜெனட்டிக் என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த பொண்ணை மட்டும்தான் தெரியும், இந்த பையனை மட்டும்தான் தெரியும். ரெண்டு பேருடைய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியே ரெண்டு குடும்பத்துக்கும் தெரியாது. அதிலே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க, இதில் நடக்கிற வேறு எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு.
ம்.
இவங்களாவே ஒரு செட்டிங், ஒரு ஜாதகம் ரெடி பண்ணி அதில் வச்சுருக்காங்க, ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணிடுறாங்க.
அதில் போய் பார்த்தா அதில் நிறைய பேர் இல்லவே இல்லை, அப்படி ஒரு ஆளே இல்லை. இதில் அந்த ஆப்புகளே சில ஃபேமிலிஸை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கும் அதுதான், அடுத்தவங்களுக்கும் அதுதான் காமிக்கிறதுக்கு.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா கல்யாண ராணி அப்படின்னு ஒருத்தவங்க கைதானாங்க, பயங்கர வைரலாக இருந்தாங்க.
கல்யாண ராணியை விடுங்க, அதுக்கு முன்னே சிவகாசி ஜெயலட்சுமி இருந்தாங்க. வெறும் போலீஸ்காரவங்களாம் மாட்டினாங்களே அந்த இஷ்யூவில். பெரிய பங்களாவை ஏமாற்றி வாடகைக்கு எடுத்துட வேண்டியது. செயற்கை அப்பா அம்மா, ரெண்டல் காரு எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணுறது. கேட்டால் ஜெய்ப்பூர், மணிப்பூர், இது மாதிரி வட மாநிலத்தில் ஐஏஎஸ்ஸாக இருக்காருங்கிறது. இவங்களோட டார்கெட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 30 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாமல் தேங்கி நிற்கிறாங்க இல்லையா, அவங்க தான் டார்கெட்டு. இந்த ஆப்புகளில் பார்த்தீங்கன்னா நிறைய விதவைகள் மறுமணம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் நிறைய பேரை ஏமாத்துறதுக்கான சான்சஸ் அதிகம்.
ஆமாம்.
ஏங்க, போலீஸ்லேயே ஒரு பெரிய காவலருடைய மனைவியை வந்து ஏமாற்றிட்டாங்கங்க.
ம்.
நீங்கள் வாங்க பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு இவர் மாப்பிள்ளை பக்காவாக போவார், செயின்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் மோட்டர் பைக் எல்லாத்தையும் பிடிங்கி அடித்து விரட்டி விடுறது உண்டு.
சரி. ம்.
கல்யாண மாலை ப்ராப்பர் வெப்சைட்டு, திருமணத்துக்கான மேட்ரிமோனி ஆப்பு கவர்மெண்டே விடட்டும்.
ம். Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
மனிதன் எல்லாமே ஒரு ஒரு கட்டத்தில் ஏமாந்து கடைசியாக எங்கே அவனுக்கான நிவர்த்தி வரும் அப்படின்னா, ஒரு கல்யாணத்தை பண்ணி இனிமேல் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. இப்போ கல்யாணம் பண்ணுறதுலேயே ஒரு scam நடக்குது இல்லை? முன்னாடி கார் scam பற்றி பார்த்தோம், இப்போ கல்யாண scam பற்றி பார்க்கணும். குறிப்பாக சொல்ல போனால் வெப்சைட்ஸ் எப்போ வந்து இந்த டிஜிட்டல் மூலமாக நம்ம பொண்ணோ பையனோ பார்க்க ஆரம்பிச்சோமோ அப்போத்துலேருந்து இதில் ஒரு பெரிய scam வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி, 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும். ஆக்சுவலாக 1000 பேரிடம் சொல்லி ஒரு திருமணம் செய்.
ஓகே ஓகே.
பழமொழியை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டோம்ல.
ஆமாம்,
களவும் கற்றுமற அப்படிம்பா.
கழுதை கரிமா கற்பூர வாசனை அது மாதிரி.
களவும் கற்றுமற என்றால் திருட்டையும் பொய், களவு என்றால் திருட்டு, கற்று என்றால் பொய், திருட்டையும் பொய்யையும் மறந்துடணும் அர்த்தம். ஆனால் இதை என்ன சொல்லிட்டான், நம்ம பற்ற வச்சுக்கிட்டு களவும் கத்துமரன்னு சொல்லியிருக்காங்க, நான் சிகரெட் அடித்து பழகிறேன்ற மாதிரி ஆகிட்டு எல்லாமே தனக்கு சாதகமாக மாற்றிக்கிறது தானே மனிதனோட இயல்பு, அதுதானே.
ம்.
அந்த வகையில் திருமணம்னா அப்படி வந்து உள்ளூரில் புரோக்கரேஜ் இருந்தாங்க. முதல்ல நம்மளோட திருமண முறை எப்படி இருந்ததுன்னா, உறவுகளில் திருமணம் பண்ணோம். அப்புறம் டிஎன்ஏ குழப்பம், எக்ஸ் குரோமோசோம்கள் ஒய் குரோமோசோம்களை பற்றி சயின்ஸ் உள்ளே வந்துச்சு.
ஆமா.
சயின்ஸ் உள்ளே வந்து சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டா குழந்தைங்கள்லாம் வந்து குறையாக பிறக்கும் அப்படின்ற ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அப்புறம் உறவுகளில் கல்யாணம் பண்ணுறது குறைய ஆரம்பிச்சுட்டு உறவுகள்லேயே ஒருத்தவங்க பணக்காரவங்களாக போயிட்டாங்க, ஒருத்தவங்க லோவாயிடுறாங்க, தான் அது செட் ஆகலை. அப்புறம் அதை தொடர்ந்து கல்யாண தரகர்கள்னு இருப்பாங்க. இந்த ஊரில் பொண்ணு இருக்கா, அவங்க அதான் வேலையாகவே அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
ஆமாமா.
அவங்களுக்கு நகைக்கு இவ்வளோன்னு பர்சன்டேஜ் கமிஷன் கொடுக்கணும். இன்றைக்கி இருக்காங்க அது அந்த இது. அவங்களும் அப்படி தான். அந்த வடிவேலு கூட ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போயிருப்பார். மாப்பிள்ளை பெரிய இன்ஜினியர் ஆமா அப்படின்னு அப்படிம்பாரு.
<laughs>
அடுத்தது வர்ற நகையில் பணத்தில் மொய் பணத்தில் எனக்கு கவனிச்சிரு, ஒரு சொந்தக்காரன் கிடையாது எனக்கு அப்படிம்பார்.
<laughs>
படத்தை பார்த்தா ஒரு போலீஸ் ஒருத்தர் வருவார், என்ன தம்பி தீர்த்தமாக போகிறான் அப்படின்னு சொல்லுவார்ல.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
ஆமாம், அதை நல்லாயிருக்கும். அந்த புரோக்கரேஜ் கல்யாண வாழ்க்கையை நல்லா எடுத்திருப்பாங்க. அப்புறம் அதுலேருந்து எல்லாமே பரிணாமம் அடைஞ்சிட்டு இன்றைக்கி வந்து ஆப் இல்லாமல் எதுவுமே இல்லை. எல்லாத்துலேயும் ஆப் இருக்குது. ஆப்பு தான், ஆப்பு தானே, அதான் ஆப்பு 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 தான் எல்லாம் வந்துட்டு இப்போ அட்வான்ஸு டெக்னாலஜி வளர்ந்து வந்துட்டு. ஏற்கனவே இந்த கல்யாண மாலை இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அதை கூட அந்த கோபி சுதாகர் செய்வாங்க. எந்த மாதிரி பொண்ணு வேணும், பொண்ணு பொண்ணு மாதிரி வேணும், பொன் நிறத்தில் வேணும், பொன் நிறத்தில் வேணும், பொம்பளை வெறி பிடிச்சி திருற நீ அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் கிண்டல் பண்ணி போட்டிருப்பாங்க.
<laughs>
அந்த நிகழ்ச்சி நல்லாயிருக்கும். அப்படியே வந்தோன்னா ஆப் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய கரிக்குலம் கொடுத்தீங்கன்னாக்கா அதை ஏற்றுக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு பணம் கட்டணும். ஃபஸ்ட்டு அட்மிஷன் ஃபீஸ் மாரி ஒரு பேமெண்ட்டை வாங்கிடுவாங்க. அப்புறம் கொடுக்குற ஒவ்வொரு அலைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. 1 இயருக்கு இத்தனை அலைன்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் கணக்கு. ஒருத்தனை அலைன்ஸ் கொடுத்தோடனே அதுக்கு பிறகு நீங்கள் மறுபடியும் ரினியூவல் தான் பண்ணணும் அந்த ஆப்பை. அதுக்கு லட்சா வெப்சைட் இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரி அந்த இது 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 ஷாடி.com இந்த மாதிரி கல்யாணம்.காம்னு நிறையா இருக்குது. கம்யூனல் வைஸாகவே பிரித்து வச்சுருக்காங்க.
ஆமாமா.
இண்டோஸில் இந்த க்ரைட்டீரியா, விதவைக்கு இந்த க்ரைட்டீரியான்னு பிரித்து வச்சுருக்காங்க. இதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒருத்தவங்களோட ஜெனட்டிக் என்னென்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க யார், இவங்களோட தாத்தா யார், அப்பா யார், எந்த இதையும் தெரியாது. அந்த பொண்ணை மட்டும் தான் தெரியும், அந்த பையனை மட்டும் தான் தெரியும். ரெண்டு பேருடைய ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியே ரெண்டு குடும்பத்துக்கும் தெரியாது.
ம்.
போய் ஒரு நாள் போய் பார்க்குறதுல எப்படி உங்களுக்கு ஹிஸ்ட்ரியெல்லாம் தெரியும்.
ஆமா.
அதிலே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. இதில் நடக்கிற வேறு எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு. அது எப்படி நீங்கள் தான் அலைன்ஸ் மூவ் பண்ணி கொடுக்குறீங்க, ஆனால் அதில் நல்லது கெட்டதுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த பைக் பார்க்கிங்கில் ஒரு டோக்கன் போடுறாங்க பாருங்கள், வாகனம் திருடு போயிட்டால் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு.
ஆமா. பொறுப்பு கிடையாது.
இது எப்படி நியாயம்? அது நான் பைக் விட்றேன், நான் எந்த ஊருக்கு பஸ்ஸில் ஏறிருக்கேன் இல்லை ட்ரெயினில் ஏறிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்களே ஆள் வச்சு திருடினாக்க என்ன தெரிய போகுது? நான் தான் இல்லையே, அதான் வண்டி தொலைஞ்சா பொறுப்பு இல்லைன்னு எவ்வளோ ஒரு பொறுப்பற்ற பதில் அது. அது பொறுப்பு நீங்கள் தானே எடுத்துக்கணும்.
கண்டிப்பா.
ஆனால் பொறுப்பு இல்லை. அந்த டிக்கெட் டோக்கன் எடுத்து பாருங்கள், தேட்டர்லேயும் இப்படி தான் போட்டிருக்கோம், பொறுப்பு இல்லை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுமாதிரி இதுலேயும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வேறு ஏதாவது ஃபேக் நடந்து போச்சுன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு.
ம்.
நிறையா வெப்சைட்டுகள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் உள்ள எவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது, இமேஜஸ்.
ஆமா.
அந்த இமேஜஸை பூரா டவுன்லோட் பண்ணி வச்சு இவங்களாவே ஒரு செட்டிங், ஒரு ஜாதகம் ரெடி பண்ணி அதில் வச்சுருக்காங்க.
ம். ஒரு ப்ரொஃபைல கிரியேட் பண்ணிடுறாங்க.
ஒரு ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம்.
அதில் போய் பார்த்தா அதில் நிறைய பேர் இல்லவே இல்லை. அப்படி ஒரு ஆளே இல்லை.
இல்ல.
அங்கே போனால் வேறு ஃபேஸ் இருக்கும், வேறு ஆள் இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. பாதி நம்பரை காண்டாக்ட் பண்ண முடியாது. நீங்கள் நம்பர் கொடுக்குறாங்க இல்லையா, நீங்கள் காண்டாக்ட் பண்ண முடியாது அதை.
ஆமா.
இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் அதில் இருக்குது. இது எல்லாத்த விட சில ஆப்புகளில் உள்ளது வந்து நீங்கள் போய் பார்க்க எல்லாம் உங்களுக்கு சான்சஸ் உண்டு. இதில் அந்த ஆப்புகளே சில ஃபேமிலிஸை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கும் அதுதான், அடுத்தவங்களுக்கும் அதுதான் காமிக்கிறதுக்கு. ஒரே ஒரே ஒரு சாம்பார் வச்சு ஊருக்கே குழம்பு போடுவான்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
இவங்க குறிப்பிட்ட ஆப்புகளை வச்சு குறிப்பிட்ட ஆளுகளை வச்சு இவங்க எல்லாருக்கும் அவங்களே திருப்பி திருப்பி காமிக்கிறதும் உண்டு.
ம்.
இதை மீறி நீங்கள் இந்த ஆப்பு மூலிமா உள்ளே போய் marriage பண்ணாலும் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பகத்தன்மையான திருமணமாக அமையும் அப்படின்றதும் தெரியல. அதுக்கு அந்த ஆப்புகளும் வந்து ஒத்துக்கிறது கிடையாது.
ம்.
எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தான் விசாரித்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் எப்படி பேர் எங்கேருந்து எவ்வளோ பேரை நீங்கள் விசாரிக்க முடியும்?
இப்ப அண்மையில பார்த்தீங்கன்னா, கல்யாண ராணி அப்படின்னு ஒருத்தவங்க கைதானாங்க. பயங்கர வைரலா இருந்தாங்க. அவங்களுமே வந்து இது மாரி ஆப் மூலமா தானே நெறைய பேர்ட்ட பேசப்பட்டதா சொல்லுது.
கல்யாண ராணியை விடுங்க, அதுக்கு முன்னே சிவகாசி ஜெயலட்சுமியே இருந்தாங்களே, வெறும் போலீஸ்காரவங்களாம் மாட்டினாங்களே அந்த இஷ்யூவில்.
அப்படியா? ஆ.
ஆமாம், கடைசியாக ஒரு டிஎஸ்பியோட மனைவி தற்கொலை பண்ண போய் கடைசியாக இவங்க கைதாகி வழக்கு தண்டனையாகி இப்போ அன்றைக்கி கூட மெட்ராஸ்லாம் வந்து தர்ணா போராட்டம்லாம் ஈடுபட்டாங்க. ஒரு ப்ரைவேட் ஃபைனான்ஸுக்கு எதிராக, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எதிராக பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. கல்யாண ராணி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க பாருங்கள், வரிசையாக கல்யாணம் பண்ணுறது கொஞ்ச நாள் இருக்குது, நகையை எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆயிடுறது, இதுவும் இருக்குது.
ம்.
இதில் எந்த விதமான ஃபேமிலி கான்டாக்ட் இருக்காதுங்க. அவங்க சொல்கிற அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மாவுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அவங்க கொண்டு வர்ற சொந்தங்கள் உங்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அந்த கல்யாண ராணியை எப்படி தெரியுமா மேக்கப் பண்ணியிருக்காங்க?
ம்.
எனக்கு நிறைய காம்படிஷன் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் எல்லாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது கேட்குறாங்க.
சரி.
அதோட்டு நம்ம ரகசியமாக கல்யாணம் பண்ணிக்கலாம், வெளிப்படையாக பண்ணால் எல்லோரும் என்ன காம்படிஷன் வந்து பண்ணுவாங்கன்னு இவங்களும் ஃபேராக இருந்தோன்னு, அந்த லேடி ஃபேராக இருந்தோன்னு, சரி ஆமாம் உண்மை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளியே தெரியாமல் கல்யாணம் பண்ணுறோன்னு அவங்களே ஒரு கல்யாணம் பண்ணாங்க.
ம். ம்.
கைதாகிட்டாங்களே இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல ஜுவல்லெல்லாம் எடுத்துகிட்டு பேக்கப் ஆகல. திருமண மோசடிகள் இன்றைக்கி நேரத்துக்கு இல்லை, தொன்று தொட்டு இருக்குது. கல்யாணம் பண்ணி ஏமாத்துறது. இன்னொரு scam ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
ஒரு பையன் அவன் வந்து வசதி கம்மி, ஆனால் பெரிய பெரிய பங்களாஸை போய் வாடகைக்கு எடுக்கிறது.
சரி.
சத்யராஜ கவுண்டமணி எடுப்பாங்க தெரியுமா ஒரு படத்தில், ஜெயசித்ரா ஏமாத்துறதுக்கு பெரிய பங்களாவை ஏமாற்றி வாடகைக்கு எடுத்துட வேண்டியது.
ஆமா. ம்.
செயற்கை அப்பா அம்மா, ரெண்டல் காரு எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணுறது. கேட்டால் ஜெய்ப்பூர், மணிப்பூர் இது மாதிரி வட மாநிலத்தில் ஐஏஎஸ்ஸாக இருக்காருங்கிறது பொய், அவ்வளோ பொய்.
ம். சரி.
ஃபேக் ஐடி கார்டெல்லாம் வச்சு கல்யாணம்லாம் முடிச்சிடுறது.
ம்.
அந்த இவன் எஸ்கேப் ஆகி அடுத்த கட்டத்துக்கு ஏமாத்துறதுக்கு வந்து மணிப்பூர் வேலைக்கு போகிறார், ஐஏஎஸ்க்கு போகிறார் அங்கே அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் scam பண்ணிட்டான்.
ம். ம்.
2-3 திருமணம் பெரிய பெரிய ஆளுகளை பண்ணி அப்புறம் கடைசியாக அரெஸ்ட்லாம் ஆகிட்டாங்க. இதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம நாடுகளில் தான் நடக்குது. திருமணம் என்பது மனம் ஒத்து ரெண்டு குடும்பத்தார் இணைந்து அரேஞ்ச் மேரேஜுங்கிறது அதுதானே. இப்போ லவ் மேரேஜில் வந்து நிறைய பேசுகிறதுக்கான சந்தர்ப்பங்கள், பழகிறதுக்கான சந்தர்ப்பங்கள், பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கும். பட் அரேஞ்ச் மேரேஜில் வந்து அதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ம்.
ஒரு 2 கிராமம் 3 கிராமம் ஒரு டிஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கன்னா விசாரிச்சிடலாம், கரெக்டு தானே?
கண்டிப்பா.
ஒரு 100 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே நீங்கள் விசாரிக்கலாம். 1 கிலோமீட்டர் தாண்டி போனால் விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அந்தந்த ஊர்களில் இருக்கிறவங்கள வச்சு தான் நீங்கள் விசாரிக்க முடியும். இப்போ இந்த ஆன்லைனில் வர்றது எல்லாமே எந்த இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளன்னு பாருங்கள், நீ சென்னையாக இருப்பீங்க, பொண்ணு வந்து ஓசூராக இருக்கும்.
ம். ஆமா.
நீ யாரை வச்சு விசாரிப்பீங்க? இந்த பக்கம் திருநெல்வேலியாக இருக்கும், நீ யாரை வச்சு விசாரிப்பீங்க? விசாரிக்கிறது வாய்ப்புகள் கிடையாது. இவங்களோட டார்கெட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 30 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாமல் தேங்கி நிற்கிறாங்க இல்லையா, அவங்க தான் டார்கெட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் சரி ரைட் கல்யாணம் ஆனால் சரி ரொம்ப சந்தேகப்பட்டு, ஆமாம், ரொம்ப சந்தேகப்பட்டு விசாரிக்க வேண்டாம்.
பொண்ணு கிடைச்சா போதும்.
பேரண்ட்ஸுமே சலிச்சு போயிருப்பாங்க. அலைன்ஸ் பார்த்து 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 ஏதாவது ஒன்று பொருந்தாது. ஆள் பொருந்தினால் அந்த ஜாதகம் பொருந்தாது, ஜாதகம் பொருந்தினா வீடு ஃபேமிலி செட் ஆகாது, ஃபேமிலி செட் ஆனால் வசதி வாய்ப்பு இருக்காது.
ஜாதகம் பார்த்து.
இப்படி எல்லா சினாரியோவும் சரியாக இருக்காது. அப்போ சரி ரைட், இதுதான் எல்லாமே சரியாக இருக்குது. அந்த ஆப்புகள் அந்த மாதிரி வர்றது வந்து எல்லாத்தையும் ஒத்துப்பாங்க. நீங்கள் சொல்கிற எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் ஒத்துப்பாங்க. ஒத்துட்டு marriage ஆகும்.
ம்.
ஆனால் எவ்வளோ நாளைக்கு அவங்களோட ஜேர்னி ஆகுறாங்கங்கிறது தெரியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் தான் இது மாதிரி ஆப்ஸ் எல்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். பொதுவாக நம்ம இப்போ ஆன்லைனில் லோன் எடுக்கிறதுக்கு ஒரு ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா அதில் நம்மளோட ப்ரூஃப் கேட்குது, ஆதார் கார்டு கேட்குது, நம்மளோட பேரண்ட் நேம் கேட்குது. நம்ம பேரண்ட் நேம் இங்கே கொடுக்குறதுக்கும் ஆதார் கார்டில் கூட சைமன் அதான் ஒரே மாதிரி இருக்கணும். சேம் டைம் நம்ம பேரண்ட்டோட நம்பர் கேட்குது. வெரிஃபிகேஷன் பல விஷயங்கள் பண்ணி தான் நம்மளுக்கு ஒரு 5000 ரூபாய் காசே கொடுக்குறோம் ஆன்லைனில். அப்போ இதே ஆன்லைனில் தான் ஒரு ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம வாழ்க்கையே அதில் கொடுக்க போகிறோம் அப்படின்றப்ப அப்போ எந்த அளவு வெரிஃபிகேஷன் இருக்கணும் அதில்?
இல்லை, ஆப்புகளை பொறுத்தவரையிலையும் ஆப்புங்கிறதே கான்ஃபிடென்ட் இல்லாதது. ஆண்ட்ராய்டு மாதிரி தான் ஆப்பும்.
ம்.
ஆண்ட்ராய்டு என்ன கான்ஃபிடென்ட் இருக்குது சொல்லுங்கள்? ஒன்றுமே இல்லை. நம்ம ஆதார் டீட்டெயிலாம் எப்போயோ வெளியாயிட்டு. இது எல்லாத்தையும் விட கூகுள் சுந்தர் பிச்சை சொல்கிறாங்க, என்கிட்டையும் கொஞ்சம் ஆதாரத்தை எடுத்துட்டாங்க. டே என்னடா சொல்கிற, நீ எல்லாம் திருட முடியாதுன்னு சொல்லி தான்டா எல்லோரும் ஓண்டது வந்து இணைஞ்சோம், என்கிட்டையும் கொஞ்சம் ஆப்புகள்லாம் ஆதாரங்கள் களவிடப்பட்டுட்டு டேட்டா போயிட்டுன்னு சொல்கிறான்.
<laughs> ஆமாம். ம்.
ஒரு காலத்தில் வந்து பணங்காசு திருடுனாங்க, நகை நட்டு திருடுனாங்க, எல்லாம் இருந்தது. இப்போ வேறு எதுவும் இல்லை. டேட்டா திருடன் தான் இங்கே பெரிய லெவலில் ஆகிட்டான்.
ப்ரைவேசியை திருடுறாங்க.
ப்ரைவேசி திருடுறது தான். எத்தனை ஆப்புக்கு எல்லாத்தையும் அக்செப்ட் கொடுக்குறீங்க. ஒன்று நீங்கள் அக்செப்ட் கொடுக்கலாம் உள்ளே போக மாட்டேதுங்க, அதோட நின்றுக்குது. ரெண்டு கொடுக்குறான்ல, நான் அக்செப்ட் வேண்டான்னு சொன்னேன், உள்ளே போகணும்ல அந்த ஆப்புக்குள்ளே, ஏன் போக மாட்டேது?
ஆமாம்.
அவர் நின்றுது, அது சுற்றிட்டே அப்படியே ஸ்க்ரோல் ஆகிட்டு நிற்கும். அது நீ எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் வேணும். அதில் எல்லாமே இருக்குது. இதில் உள்ள அனைத்து ஃபோன் நம்பரையும் நான் வந்து இணைக்கலாமா? இணைக்கலாம். மெயில் ஐடி எடுக்கலாமா? எடுக்கலாம். A to Z உன்னுடைய ஃபைல் ப்ரொஃபைலில் இந்த ஃபைல் இருக்குல்ல, ஃபைல் மேனேஜர், அதை ஏற்றுக்கலாமா?
Photos, வீடியோஸு. ஆமாம்.
ஏற்றுக்கலாம். எல்லாமே தானே உள்ளே தள்ளுறாங்க.
ம்.
உள்ளே தள்ளி ஆட்டோமேட்டிக் போயிடுங்க. உங்கள் சர்க்கிள் எல்லாரோட டேட்டாவும் அவங்க எடுத்துருவாங்க. உங்கள் டேட்டாவில் யார் யார் அன்மேரிடு ப்ரொஃபைல் இருக்காங்கிறது அதில் தெரியும். நீங்கள் ஒரு ஆள் லாகின் பண்ணுங்கள், உங்கள் கான்டாக்ட்ஸில் வந்து எவ்வளோ அன்மேரிடு இருக்காங்களோ அவங்க பேருக்கு அத்தனை பேருக்கு மெசேஜ் போயிடும்.
ம்.
ஏன்னா marriage ஸ்டேட்டஸ் தான் அதில் கேட்குதுல்ல.
ஆமாம்.
அன்மேரிடுன்னு கொடுக்குறோம்னா, ஆமாம், சிங்கிள்னு கொடுத்தாலே அதில் உள்ள டீட்டெயில் ஃபுல்லாக வந்துடும்.
மேரிடு, சிங்கிள், அன்மேரிட். ம்.
ஏங்க அந்த ஏஐ வந்த பிறகு நீங்கள் ஒரு விஷயம் பற்றி பேசினாலே அது வர ஆரம்பிச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இது ரொம்ப பயமாவில் இருக்குது நமக்கு. ஒரு விஷயத்தை பற்றி இப்போ செல்ஃபோனை பார்க்குறோமா, அதை பார்க்குறதே தொடர்ந்து பார்க்குற விஷயங்களை திருப்பி ரிப்பீட்டடாக வர ஆரம்பிச்சிருது. நீங்கள் ஒரு ஆப்புக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா அது ரிலேட்டடாக உள்ளது பூரா உள்ளே வந்துடுது. சாதாரண வீடியோஸுங்க, இந்த பாம்பு வீடியோ திறந்து பார்க்குறீங்கன்னா பாம்பு வீடியோவாக வருது. டிராக்டர் ஏறி வடக்கன்ஸ் ஓட்டுறான் பாருங்க தலைகீழாக தூக்கிட்டு, அதை பார்த்தா வடக்கன்ஸ் வீடியோவாக வருது.
ஆமாம்.
ஸோ நீங்கள் உள்ளே போய் நீங்கள் ஒரு marriage கரிக்குலம் நீங்கள் உள்ளே கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் சர்க்கிளில் யாரெல்லாம் அன்மேரிட் இருக்காங்களோ, ஃபீமேல் ஆர் மென் சல்லுன்னு எல்லாருக்குமே அந்த மெசேஜ் போகும்.
ம். ம்.
அதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி உள்ளே போனாக்க கவர்ச்சிகரமான நமக்கு விளம்பரங்கள் உள்ளே இருக்கும். இத்தனை அலைன்ஸ் கொடுத்துருவோம், இவ்வளோ ஃபோட்டோஸ் காமிப்போம், இருக்குங்க அதுலேயே ஆப்பு.
அதுக்கே ப்ரீமியம் போடணும், கோல்டுங்கிறத சப்ஸ்கிரிப்ஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுலேயே உண்மை. நீங்கள் இந்த லொக்காலிட்டி எத்தனை கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளே வேணும் எல்லாமே கேட்கும். நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் லாக் அவுட் ஆகி வெளில வந்தாலும் அவங்கள விட்டு நீங்கள் தப்பிக்க முடியாது. உங்களுக்கு மெசேஜ் வந்துக்கிட்டு தான் இருக்கும், அலைன்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
நீங்கள் நேரில் போய் பார்த்து அவங்கள நல்லவங்களா கெட்டவங்களான்னு விசாரித்து திருமணம் பண்ணுறதுக்கான டியூரேஷனே இதில் இருக்காது. தொடர்ந்து நீங்கள் நெக்லெக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 6 சம்மந்தத்தை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணுறீங்கன்னா மறுபடியும் பிரீமியம் காசு கேட்கும்.
ம்.
அது பணம் கொடுத்தா தான் 7வது சம்மந்தம் அது காமிக்க ஆரம்பிக்கும். அலைன்ஸ் சம்மந்தம் மீன்ஸ் அலைன்ஸ் காமிக்க ஆரம்பிக்கும்.
ஆமா.
இந்த ஆப்புகளில் பார்த்தீங்கன்னா நிறைய விதவைகள் மறுமணம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் நிறைய பேரை ஏமாத்துறதுக்கான சான்சஸ் அதிகம்.
ஆமா.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆகிருக்கும், இல்லை விதவையாகிருப்பாங்க, இல்லை ஆண் வந்து டிவோர்ஸ் ஆகியிருப்பான். அதிலே தனித்தனியாக இருக்க, டிவோர்ஸ் தனி, மறுமணம் தனி, இறந்துட்டாரா இல்லை உயிரோடு இருக்காங்களா, இல்லை எப்படி பிரிஞ்சு போனாங்க, அந்த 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 சினாரியோ நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த லிங்க்கில் உள்ளவங்க எல்லாருக்கும் அந்த தகவல் போக ஆரம்பிக்கும்.
சரி.
போணுச்சுன்னா நீங்கள் வந்து நல்ல அலைன்ஸ் அதுலேருந்து எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்க முடியுங்கிறது சந்தேகத்துக்குரிய விஷயந்தான்.
இப்போ பல பேர் அதனால ஏமாற்றப்பட்டு இருந்தாலுமே யாரும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ கிராமத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு ப்ரொஃபைலை பார்க்குறாரு, ப்ரொஃபைலை பார்த்து பேசி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு அட்ரஸ் ஒன்று சொல்கிறாங்க. அந்த அட்ரஸுக்கு போனால் அப்படிப்பட்ட ஒரு ஆளே கிடையாது. அது ஒரு வெப்சைட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு ஆப், அதுவும் வந்து மேட்ரிமோனியல் ஆப் தான். அதில் பார்த்தீங்கன்னா இதே ப்ரொஃபைல் காட்டுது, பட் வேறு அட்ரஸ் காட்டுது. ஆனால் கிட்டத்தட்ட அதே ப்ரொஃபைல். அப்போ அந்த வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இதில் ஏமாந்தவங்க வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுக்காம இருக்காங்கல்ல.
இப்போ ஏமாந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காதது 2 ரீசன் இருக்குது.
ம்.
ஒன்று, இந்த உலகத்தில் வந்து நம்ம ஏமாந்துட்டோம்னு ஒத்துக்கிறதுக்கு எல்லாருக்கும் தைரியம் வராது.
சரி.
நான் ஏமாந்துட்டேன், நான் தோத்துட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிறதுக்கு தைரியம் வராது ஒன்று.
ம்.
இன்னொன்று, தோற்று ஏமாந்த விஷயம் மேரேஜுக்காக ஏமாந்தது, அது ரெண்டாவது விஷயம்.
ம்.
ரெண்டாவது, மூணாவது, இந்த ஆப்புகளுக்கு எதிராக எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இந்த இருக்குது என் இதில் ஒரு ஆப்பு, இந்த வாட்ஸ்அப்னு ஒரு ஆப் இருக்குது.
சரி. ம். ம்.
இதில் எத்தனை ஒரு நாளைக்கு ஃபேக் நியூஸ் வருதா வரலையா?
வருதுதான்.
லட்சம் நியூஸ் வருது. இதுக்கெல்லாம் நான் யாருக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது?
இப்போ அதுதான் சார் உங்கள்கிட்ட கேட்குறோம். இப்போ ஒரு சைபர் கிரைமில் கொடுக்கலாமா, இது என்ன பண்ணணும், சட்ட ரீதியாக அதை வந்து மூவ் பண்ணுறதா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
சட்ட ரீதியாக மூவ் பண்ணுறதா வழி சொல்லலாம்.
ம்.
நீங்கள் கட்டாயமாக நீங்கள் வந்து ஆள் தெரிந்தால் சைபர் கிரைம் கிடையாது. முதல்ல அது ரெண்டுக்கான விளக்கத்தை புரிஞ்சுக்குவோம்.
ம்.
யாரே தெரில உங்களை ட்ராப் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்கன்னா சைபர் கிரைம். ஆனால் நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னா உங்கள் மேலே சைபர் கிரைம் கிடையாது. நீங்கள் கிரைம் போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சைபர் கிரைம் தனி விங் இருக்குது. எல்லா எஸ்பி ஆஃபீஸ்லையும் தனியாக விங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அங்கே கட்டாயமாக உங்கள்கிட்ட புகார் கொடுங்க.
ம்.
இந்த ஆப், இந்த டீட்டெயில், இந்த மாதிரி நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் இதில் எவ்வளோ பேரை கேட்ச் பண்ண முடியும்னு எனக்கு அதுலேயும் நம்பிக்கை குறைவு தான்.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாருமே பெரிய அல்டிமேட்டு ஃபோர்ஜரிஸாக இருக்குது இவங்க பண்ணுறதெல்லாம், ஸ்கேமர்ஸு.
ஸ்கேமர்ஸ்.
நீங்கள் எவ்வளோ பேரை கேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு தெரில.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு scam எல்லாருக்கும் ஃபோன் வந்துட்டுருக்கு. ஏதாவது ஒரு நாட்டிலேருந்து பேசுகிறாங்க, அந்த கோடெல்லாம் அந்த நாடு கோடே வருது, இல்லை ப்ரைவேட் நம்பர்னு வருது.
ம். ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேரில் இதுமாரி கஞ்சா, கொக்கைன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு போதைப் பொருளை சொல்லி அதை இங்கே கைது பண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம், நீங்கள் உடனடியாக இப்போ எங்களுக்கு பேமெண்ட்டு கட்டினா தான் உங்களை வழக்குலேருந்து விடுவிப்போன்னு.
ம்.
இது நமக்கெல்லாம் வந்ததுன்னா நம்ம ஃபேஸ் பண்ணிவிடுவோம். அப்படியா சரி, ரொம்ப சந்தோஷங்க, அதில் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் அனுப்பிவிடுங்க, எங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிவிடுங்க, நாங்கள் பார்த்ததே இல்லை கொக்கைன் இதெல்லாம் பார்த்துட்டாவது போகிறோம் அப்படின்னு சொல்லிவிடுவோம்.
வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. ம்.
இல்லை நம்மகிட்ட எங்களுக்கு கமிஷனரே தெரியும், நீ வையா ஃபோன், நாங்கள் போய் பார்த்துக்குறோம் கமிஷனரை, நீ ஃபோனை வை, நம்ம தான் தப்பு பண்ணல, நீ என்ன இவ்வளோ இப்போ டீட்டெயில் என்னை பற்றி சொல்கிறீல்ல, எங்கள் லோக்கல் போலீஸுக்கு அனுப்பிவிடு அந்த சம்மனை, நான் போய் மீட் பண்ணி பேசிக்கிறேன்னா முடிஞ்சு போச்சு, வச்சிருவான் அந்த லைனை.
ம். ஆமாம்.
ஆனால் இதில் பயப்படுறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஐயோ நம்ம ஏதோ இப்போ அதாயிட்டோமோ அதாயிட்டோமோன்னு பயம் இருக்கும். இன்னும் இந்த வடக்கன் ஸ்ட்ரீம் தான் இன்னமும் ஏமாற்றிட்டு தான் இருக்கான். பேன் கார்டு ஆதார் கார்டை கொடுங்க, அவன் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு தான் இருக்கான்.
ஆமா. டிஜிட்டல் அரெஸ்ட் பண்றானுங்க. I am police superintendent, you stand here, sit here. அதுல என்ன மேட்டர்னா, இங்க தமிழ்நாடு போலீஸ்க்கே ஃபோன் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்கானே வீடியோ கால்ல.
ஏங்க போலீஸ்லேயே ஒரு பெரிய காவலருடைய மனைவியை வந்து ஏமாற்றிட்டாங்கங்க.
சூப்பர்.
ஆனால் அவங்க உடனே போய் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது அவங்கள்ட்ட பவர் இருந்தது, அதிகாரம் இருக்குது, அவங்க டிபார்ட்மெண்ட்டில் ஹைஃபையாக இருக்காங்க, செய்ய முடியும்.
சரி.
நம்மளாம் எங்கே போகிறது?
ஆமா.
போய் அப்படியா ஓன் பணமா, ஐயா அவ்வளோ பணம்லாம் எதுக்கியா பேங்கில் வச்சுருக்க, பத்தியா எடுத்துகிட்டு போட்டான் பத்தியா, பிடிக்க முடியாது அவனை, அவன் எங்கேயோ போய்ட்டுருப்பான் அந்நேரம்பாங்க. இவன் பணத்தை விட்டதை விட ஐயா நீங்கள் இது மாதிரி சொல்லாதீங்க ஐயா, என் பணம் லாஸ் ஆனதை விட நீங்கள் சொல்கிற விதம் என்னை ரொம்ப வற்புறுத்துது.
<laughs> ம்.
அவனாவது என்னை ஒரு வாட்டி தான் அள வச்சான், நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் என்னை அள வைக்கிறீங்க ஐயாங்கிற லெவலுக்கு ஆகிடும். போய் நீங்கள் முறையாக ஆளுகளை பிடிச்சி போலீஸை பிடிச்சி இல்லை கோர்ட்டுக்கு போய் அதை கொண்டு வர்றதுக்கு டிஜிட்டலுக்கு வந்து இன்னும் வந்து ஹெவியான சட்டத்திட்டங்கள் நம்ம நாட்டில் இல்லவே இல்லை.
ம். ம்.
இவ்வளவு கொண்டு வந்துட்டாங்க, இவ்வளவு நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருக்குன்னு தான் எல்லா டேட்டாவும் வாங்கினீங்க. ஆனால் எந்த டேட்டாவும் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இல்லையே. என் பேன் கார்டை எப்படி யாரோ ஒருத்தர் நம்பர் சொல்ல முடியுது, எப்படி சொல்ல முடியுது?
ஆமா.
என்னோடய ஆதார் நம்பர் எவனோ ஒருத்தர் சொல்கிறான், என் அட்ரஸ் யாரோ ஒருத்தர் சொல்கிறானே, இது எங்கேருந்து போச்சு, என் டீட்டெயிலாம் எங்கேருந்து போச்சு? இது இன்னும் கொடுமை என்னென்னா, இப்போ லோன் கட்டலன்னு வச்சுங்களேன், அதில் உள்ள உங்கள் சொந்தக்காரவங்க என்னோட நம்பரு அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துமே க்ரோ பண்ணி இந்த மாதிரிலாம் அனுப்புவோம், நியூடு அனுப்புவோம்னு சொல்லி மிரட்டுறாங்கல்ல.
ம். ஆமா.
அப்போ இந்த அளவுக்கு நம்ம டீட்டெயில் திருடப்பட்டுருச்சு தானே. ஆப்புங்கிறது மொத்தமாக ஆப்பு தான், அது வச்சு விட்டு போயிட்டே இருக்கிறது தானே.
ம்.
இப்போ இந்த மேட்ரிமோனி ஆப்பு இந்த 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 சேம் டிட்டோ பாலிசியில் இருக்க ஆப்பு தான். அது என்ன கான்ஃபிடென்ட் இருக்குது சொல்லுங்கள்?
இப்ப அமெரிக்கால, ஜெர்மனில எல்லாம் இது மாதிரியான விஷயங்கள் கிடையாதுன்னு சொல்றாங்க. இது மாதிரி ஆப் மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க கிடையாதுன்னு.
இந்த ஆப் எல்லாமே நிறைய சைனீஸ் ஆப்பு தாங்க இங்கே நம்மள்ட்ட சுற்றிக்கிட்டு இருக்கு.
சரி.
நம்ம இந்த கேமு, இந்த ஃப்ரீ ஃபயர், அந்த ஃபயர், இந்த ஃபயர் எல்லாமே ஒரு கேம் டவுன்லோட் பண்ணால் அது ஒத்து ஒரு 500 கேம் வந்து அது வருதுங்க உள்ளே.
ம்.
சும்மா இன்ஸ்டால் தட்டினா போதும்.
ம்.
இது எல்லாமே நம்ம வீட்டு குழந்தைகள் மூலயமா நம்ம மொபைல் வந்து களவாடப்படுது.
சரி.
பிள்ளைங்களுக்கு வந்து எதுவும் தெரியாது, சின்ன பிள்ளைங்க அமைக்க ஒன்று ஒரு டவுன்லோடு ஒரு டவுன்லோடு ஒரு டவுன்லோடு. இது எப்போ நமக்கு தெரியுதுன்னா ஒட்டுமொத்தம் ஃபோன் ஹேங் ஆகி மூச்சு முட்டுது பாருங்கள், அப்போ பார்த்தா தான் தெரியுது. அதுவுமே செக்யூரிட்டி போட்டு உள்ளே லாக் பண்ணி வச்சிடலாம்.
ம்.
ஒரே ஆப்புக்குள்ளே 100 ஆப்பு உள்ளே லாக் பண்ணி வச்சிடறாங்க.
ஆமா.
நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இது எல்லாமே டேட்டாக்கள் போயிட்டு தாங்க இருக்குது. நீங்கள் ஒன்று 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 ஏங்க பேடிஎம் ஃபோன்பே இதே சொல்கிறாங்க ஆபத்துன்னு, அது ஆர்பிஐ ஒத்துக்க மாட்றாங்களே. அவங்கள்ட்ட இப்போ ஒரு கூகுள் பேல இதுலேயே உங்கள் பணம் தொங்கிடுது மீன்ஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு க்ளோஸ் ஆகிட்டு, பட் பேங்க்கில் பணம் வெட்டியாச்சு, பார்ட்டிக்கும் போய் சேரல, நமக்கும் வந்து சேரலைன்னா போய் பேங்க்கில் கேட்டால் அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ம். பெண்டிங்ல நிக்குது.
அது ஆப்பில் உள்ளது சார், நாங்கள் பொறுப்பு இல்லை அதுக்கு, பட் எங்களிலேருந்து பணம் போயிட்டு அப்படின்றாங்க.
ம்.
அப்போ ரீஃபண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு வழி இல்லை. அப்போ இவ்வளோ தனியார் ஆப்புகளை விட்ற நீங்கள் ஆர்பிஐயே கவர்மெண்ட் ஆப்பு விட வேண்டியது தானே?
ஆமா.
ஓலா ஊபர்னு சொல்லி அவ்வளோ ஆப் வச்சுருக்காங்கல்ல, கவர்மெண்ட்டே விட வேண்டியது தானே. அந்த காசை கவர்மெண்ட் எடுத்துக்கலாம் இல்லைங்க. கல்யாண மாலை ப்ராப்பர் வெப்சைட்டு திருமணத்துக்கான மேட்ரிமோனி ஆப்பு கவர்மெண்ட்டே விடட்டும், வெரிஃபை பண்ணி ஏற்றட்டும்.
கண்டிப்பா. ம்.
அதை விட வேறு என்ன இருக்குது? அரசாங்கத்தோட வெப்சைட்டை நம்பலாம்ல, அதையாவது செய்யணும்.
கண்டிப்பா.
எல்லாமே தனியார்ட்ட கொடுத்தாரு. இது இவ்வளோ கேம் இருக்குது, அரசாங்கமே கேம் ஆப்பு வெளியிட்டு போக வேண்டியது தானே.
இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் பேசும்போது, இதனால இந்த உயிர் ஆபத்துகள் இருக்கும்ல. இப்போ வந்து ஒரு ஒரு காலங்கள்லையும் இந்த ரவுடிஸ், அதுக்கப்புறம் இந்த மர்டர்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு ஒரு வழியை தேர்ந்தெடுத்தாங்க. அண்மையில் ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலையில பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த மேட்ரிமோனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட இந்த ஸ்கெட்சிங் அப்படிங்கிறதுக்கு பயன்படும் சொல்கிறாங்களே.
இல்லை ஸ்கெட்சுங்கிறத நான் வேறு மாதிரி சொல்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி இந்த பொண்ணு இருக்குது, வாங்க பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு இவர் மாப்பிள்ளை பக்காவாக போவார், செயின்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் மோட்டர் பைக் எல்லாத்தையும் பிடிங்கி அடித்து வெட்டி விடுறது உண்டு.
சரி. ம்.
அதுவும் நடக்குது. அந்த மாதிரியான பாதிப்பும் இங்கே நிறையா இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உங்கள் டீட்டெயில் பூரா நீங்கள் கொடுத்துட்றீங்களா ஆப்பில். இந்த ஆப்புங்கிறது ஒரு 50% மேலே ஸ்கேமர் தான் வச்சுருக்காங்க ஆப்பில்.
ஆமாம்.
அதை எப்படி அவங்க க்ரியேட் பண்ணுறாங்க, எப்படி உள்ளே வர்றாங்கன்னு தெரில. உங்கள் டீட்டெயிலை கொடுத்து அப்லோட் பண்ணிடுறோம். அப்லோட் பண்ணி காசும் கட்டிடுறீங்க. அதையும் பாருங்கள், பணமும் போயிடுது. ஆனால் அதை வாட்ச் பண்ணுறதுல வேறு ஒருத்தர் வாட்ச் பண்ணி உள்ள ஃபைல் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்மள்ட்ட எந்த ரகசியமும் அதில் இல்லை. எத்தனை ஆப் இருந்தாலுமே ரகசியம் கிடையாது.
ம்.
அதில் மேட்ரிமோனியல் ஆப்பு விதிவிலக்கு அல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கிரியேட்டர்ஸ்க்கான ஒரு அசோசியேஷன் இருக்குது. லைக் வந்து Instagramல ரீல்ஸ் போடுறவங்க, கண்டென்ட் வீடியோ பண்ணுறவங்க, யூடியூபர்ஸு, Facebookல ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறவங்கன்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு அசோசியேஷனோ ஒரு ஆர்கனைசேஷனோ வச்சுருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பேசின ஃபோன்பே, கூகுள் பே, இந்த பேடிஎம் இது மாதிரியான இருக்கவங்களுக்கு, இது மாதிரியா இருக்கவங்களுக்கும் ஒரு தலைமை ஒன்று இருக்குது. ஆனால் இந்த மேட்ரிமோனிக்கு ஒரு தலைமை இல்லாததுனால தான் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதா? இன்கேஸ் தலைமை வந்து எப்படி இருக்குது?
இல்லை, மேட்ரிமோனி நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான். நம்ம நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், வேறு வழியும் இல்லை. இப்போ எதிர்காலம் அதை நோக்கி தான் போவோம். மனுஷன் தான் மனுஷன்ட்ட பேசுகிறது இல்லையே, ஆப்புக்கிட்ட தானே பேசுகிறான், செல்ஃபோன்கிட்ட தானே பேசுகிறான்.
ஆமாம்.
அந்த ஆப்பெல்லாம் ரெகுலேட் பண்ணால் ஓகேங்கிறது என்னோட கருத்து.
ம்.
அது ப்ராப்பராக உண்மையாக அதுக்கு ஒரு சான்று வேணும்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு அலைன்ஸ் ஏற்றுறாங்கன்னா குறைந்தபட்சம் அந்த உள்ளூருடைய ஒரு விஓ அளவில் ஒரு என்ஓசியாவது வாங்கி அதில் வைக்க சொல்கிற மாதிரியாவது இருக்கணும். அந்த மாதிரியாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாக்க இதை ரெகுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஃபைனலாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஆப் மூலமாக ஏமாற்றப்பட்டாலோ இல்லை இது சந்தேகமாக இருக்குன்னு பட்டாலோ எதை வந்து அவங்க முன் செய்யலாம்? சட்ட ரீதியாக முன் செய்யலாம்னா என்ன பண்ணலாம்?
முதல் விஷயம் அது அவங்களோட அதோட அதுக்கு மேலே ஃபாலோ பண்ணாமல் வெளியாகிறது முதல் விஷயம். மறுபடியும் மறுபடியும் ஒரு 1000 ரூபாய் ஏமாந்ததுக்கு மறுபடியும் மறுபடியும் அவங்கள ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மேலே ஏமாற வேண்டியதில்லை.
ம்.
கண்டிப்பாக காவல்துறை நாடுங்க, அதுதான் ஆகச்சிறந்தது.
ம்.
ஒரு மினிமம் ஒரு சிஎஸ்ஆராவது நீங்கள் போட்டு காவல்துறையில் வாங்கினா தான் நம்ம ஒரு சேஃபர் சோனுக்கு வரலாம். நாளைக்கு அவங்க ஏதாவது நம்ம மேலே ரிவெஞ்ச் எடுக்கிறாங்கன்னு வச்சு நம்ம தான் ஏமாற்றிட்டோம்னு திருப்பிக்கிறாங்கன்னா பெரிய சிக்கலாகிடாது. அதனால் நம்ம குறைந்தபட்சம் காவல்துறை நாடி இந்த மாதிரி நான் ஏமாந்துருக்கேன், இந்த மாதிரி காசை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக காவல்துறையிட்ட வழக்கு கொடுத்துட்டாக்க நம்ம ஒரு சேஃபர் சோனுக்கு வந்துடலாம்.
ம். அதான் முதல் வழக்கு நம்ம போட்டுறணுங்கிறீங்க.
அதுக்கு பிறகு அவங்க ஆப்லேருந்து ஏதாவது நம்மளை த்ரெட்டன் பண்ணாங்கன்னா, சார் நான் இந்த மாதிரி இந்த இடத்துல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், நீங்கள் வாங்க, நேரில் வர சொல்லுங்கள், நான் எதுவும் ஏமாத்தலை, நீங்கள் நேரில் வாங்க, அங்கே வச்சு பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இந்த மறைமுக ட்ராப் பண்ணுறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, யாருன்னே தெரியாமல் அவங்க யாரும் என்றைக்கும் வெளிச்சத்துக்கு வர மாட்டாங்க.
ஆமாம்.
நீங்கள் பயப்படவே வேண்டாம், நீ வாடா, இங்கே வாடா வாடா வாடா, நீ வாடா, நீ ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க.
ம்.
பொது இடத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டாங்க. பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனில் மீட் பண்ணுவோம்னாலும் வரமாட்டாங்க.
சரி.
அவங்க சொல்கிற இடத்த தான் நம்மளை கூப்பிடுவாங்க.
ம்.
நம்ம போகக்கூடாது, முதல்ல அங்கெல்லாம் போகக்கூடாது. எங்கேயுமே அன்வான்ட் பர்சனாலிட்டி கூப்பிட்டா எப்படி போகிறது?
கண்டிப்பா சந்தேகம் தான்.
உங்கள்கிட்ட அது நிச்சயமாக போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு இப்போ நம்மளை தெரிஞ்சவங்க, இப்போ நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா நான் வரலாங்க. பட் நீங்கள் கூப்பிட்ற பிளேஸ் ரொம்ப அன்வான்டு, எனக்கு ரிஸ்க்லியாக தெரிஞ்சால் நான் எப்படி உங்களுக்கு நீங்கள் கூப்பிட்டதை நான் வரணுமா?
கண்டிப்பா.
சரிப்பா எனக்கு வேலை கொஞ்சம் இருக்குது, நீ பாரு, நான் இங்கே தான் இருக்கேன், வேணா நீ வந்து இங்கே பார்த்துக்கோ, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ம்.
டினை பண்ணுறதை உடனே டினை பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த ஆப்பில் ஃபாலோ பண்ணிவிட்டு வெளியாகும்லாம் நினைக்காதீங்க. அப்புறம் அது பின்னாடி ஒரு பிரச்சனைகளை தான் சந்திக்கும். என்றைக்கோ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஃபஸ்ட்டு நீங்கள் காவல்துறையை நாடுவதே சிறந்த வழி.
ஓகேண்ணே. காத்திருந்து பார்ப்போம். கொஞ்சமாவது இது மூலமா விழிப்புணர்வு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி.